இந்த பதிவினுடைய நோக்கம் காதலை எதிர்த்து பேசுவதும் இல்லை, ஆதரித்து பேசுவதும் இல்லை. வாழ்க்கையையும் விதியையும் புரிந்து கொள்ள வைப்பதே. எல்லா காதலும் வெற்றிகரமான திருமணத்தில் முடிவதும் இல்லை, எல்லா காதலும் தோல்வியில் முடிவதும் இல்லை. சிலர் காதல் திருமணத்தில் முடிந்தால் காதல் வெற்றியடைந்து விட்டது என்று நினைக்கிறார்கள். அப்படி சொல்ல முடியாது. ஏனென்றால் திருமணம் செய்தவர்கள் எல்லாம் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு பண்ணுகிறார்கள். ஆனால் நிம்மதியாக வாழ்ந்தார்களா என்று பார்த்தால் நாம் அதையே ஆராய வேண்டி உள்ளது. திருமணம் என்று நான் சொல்லும் பொழுது இங்கே காதல் திருமணத்தை மட்டுமே குறிப்பிடவில்லை, எல்லா விதமான திருமணங்களையும் பற்றி தான் பேசிக்கொண்டு இருக்கிறேன். திருமணம் என்பதன் நோக்கம் சுகமான வாழ்க்கையை தருவது. திருமணம் முதலில் சுகமான வாழ்க்கையை தந்து விட்டதா திருமணம் செய்து கொண்டவர்களுக்கெல்லாம்? அதுவே கேள்வியாக இருக்கும் பொழுது காதல் திருமணத்தில் முடிந்தால் வெற்றி, அது திருமணத்தில் முடியாவிட்டால் தோல்வி என்று பேசுவது ஒரு அறிவுக்கு புறம்பான பேச்சாகத்தான் இருக்க முடியும். காதலித்து திருமணத்தில் நுழைந்த பலர் பிறகு சோகத்தில் சிக்குகின்றனர். தீர்க்க முடியாத, சுமக்க முடியாத வருத்தங்களை சுமந்து கொண்டு வாழ்கிறார்கள். அல்லது மீண்டும் கண்ணீருடன் பிரிகிறார்கள், அல்லது இந்த உலகை விட்டு பிரிகிறார்கள், ஒருவரோ இருவருமோ. அப்படி என்றால் இதன் பொருள் என்ன? காதலித்தது தவறா? அப்படி என்றால் காதலித்ததை தவறு என்று சொல்ல முடியாது. காதல் என்பது முயற்சியினால் வருவது கிடையாது. முயற்சியினால் வராத எதையும் விதியினால் வருவது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சிலருக்கு விதியினால் வருவது என்று சொன்னால் பிடிக்காது, இயற்கையாக வருவது என்று சொன்னால் பிடிக்கும். என்ன எப்படி சொன்னாலும் ஒரே பொருள்தான் என்பதை புரியாதவர்கள் இவர்கள். போயிட்டு போகுது, ஏதோ ஒரு கணக்கில் வைப்போம். அது விதியினால் உந்தப்பட்டு ஏற்பட்டாலும் சரி, இயற்கையால் உந்தப்பட்டு ஏற்பட்டாலும் சரி, தன் முயற்சியால் வராத ஒன்றை, ஏற்படாத ஒன்றை காரணமாக வைத்து உரியவரை குற்றம் சொல்வது என்பது சிறப்பான செயல் கிடையாது. அதே போல ஒரு காதலின் மலர்ச்சியை எப்படி குற்றம் சொல்ல முடியாது என்று சொல்கிறோமோ, ஒருவேளை அந்த காதல் திருமணத்தில் முடிந்து, ஒருவேளை அந்த திருமணமும் சுக வாழ்க்கையை கொடுத்திருந்தாலும் இவர்களை பாராட்டவும் ஒன்றும் கிடையாது. வேண்டுமென்றால் அவர்கள் தன்னை தானே மெச்சிக்கொள்ளலாம், நான் சிறப்பாக முடிவெடுத்தேன் அப்படின்னு. ஒண்ணு ஞாபகம் வச்சுங்க, காதல் என்பதும் கல்யாணம் என்பதும் உலகத்தில் ஒருவருக்கு கூட மதிப்படி நடப்பது கிடையாது, விதிப்படிதான் நடக்கிறது. அது வெற்றிகரமாக இருந்தாலும் சரி, தோல்விகரமாக இருந்தாலும் சரி. அப்படி என்றால் நம்முடைய பங்கு அங்கே என்னதான் இருக்கிறது?
விதி நம்மை ஒரு வழியாக அழைத்து செல்லும் பொழுது அங்கே ஏற்படும் அனுபவங்களை, காட்சிகளை நாம் எப்படி பார்க்கிறோம், புரிந்து கொள்கிறோம், ஏற்கிறோம், அதை எப்படி கையாள்கிறோம், இதுதான் அங்கே கணக்கு. இந்த கணக்கில் பிழை ஏற்பட்டால் விடை துயரம். இந்த கணக்கு சரியாக போடப்பட்டால் விடை நிம்மதி. வாழ்க்கை என்பது ஒரு புதிர்கணக்காக இருக்கிறது. முதலில் இந்த புதிர்கணக்கை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புதிர்கணக்கை கொடுப்பது விதி, புதிர்கணக்கை கையாள்வது மதி. விதிக்கும் மதிக்கும் இருக்கும் சம்பந்தத்தை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக ஒருவன் பிறக்கிறான், ஒரு குறிப்பிட்ட பெற்றோருக்கு குழந்தையாக. அந்த பிறந்து வளரும் ஒரு குழந்தைக்கு மதி இருக்கிறது. இந்த பெற்றோரின் நிறைகள் குறைகள், இந்த பெற்றோரால் இந்த குழந்தைக்கு வரப்போகின்ற சௌகரியங்கள் தொல்லைகள், மொத்தத்தில் இப்படிப்பட்ட பெற்றோர்கள். இது ஏற்கனவே விதியால் கொடுக்கப்பட்டது இவனுக்கு. என்ன, இந்த குழந்தையால் இந்த விதியால் கொடுக்கப்பட்டவைகளை மாற்ற முடியுமா? பெற்றோரை மாற்ற முடியுமா? பெண்ணாக இருக்கும் தாயை ஆணாக மாற்ற முடியுமா? ஆணாக இருக்கும் தந்தையை பெண்ணாக மாற்ற முடியுமா? அவர்களுடைய நிறத்தை மாற்ற முடியுமா? உயரத்தை மாற்ற முடியுமா? வருமானத்தை மாற்ற முடியுமா? எதை மாற்ற முடியும்? இதோ விளையாடும் பொழுது இங்க இருக்கிற பொம்மையை அங்கே எடுத்து வைக்க முடியும். இதை செஞ்சாச்சுன்னா என்ன சொல்ல வேண்டியது? விதியை மதியால் வென்றாச்சு. என்ன, ஒருத்தன் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி போற ட்ரெயின்ல ஏறி உட்கார்ந்துருக்கான். ஏறி உட்கார்ந்து கன்னியாகுமரியை நோக்கி பயணம் செய்பவனுக்கு சுதந்திரம் என்பது இருக்கிறதா இல்லையா அப்படின்னு கேட்டா இருக்கு. ஏன்னா கொஞ்ச நேரம் நிக்கிறான், கொஞ்ச நேரம் உட்கார்றான், கொஞ்ச நேரம் நடக்கிறான், அவன் விரும்பியதை வாங்கி சாப்பிடுறான், விரும்பினப்ப படுக்கிறான், விரும்பினப்ப எழுந்திருக்கிறான், விரும்பின சினிமா பாக்குறான், மொபைலை எடுத்து விரும்பின புஸ்தகத்தை எடுத்து படிக்கிறான், பிறகு தூங்குறான். இதெல்லாம் அவனுடைய இஷ்டம். இதையெல்லாம் அவன் அவனுடைய மதிப்படி சாதிக்கிறான். இது உண்மைதான். இப்போ என்ன கேள்வியை நான் இங்கே ஞாபகப்படுத்த விரும்புகிறேன் என்றால், இந்த இடத்தில் இதை புரிந்து கொண்டு சிலர் மதிப்படி நாம் எதை வேண்டுமானாலும் செய்ய முடிகிறது, முடியும் என்கிறார்கள். ஆகட்டும், நானும் இந்த வண்டியில் பயணம் செய்கிறேன், விரும்பியதை செய்கிறேன், உண்மைதான். ஆனால் என்னால் அப்படி ஒத்துக்கொள்ள முடியவில்லை. ஏன் ஒத்துக்கொள்ள முடியவில்லை என்றால், நான் இந்த வண்டியில் பயணம் செய்யும் பொழுதே நான் விரும்புகிறேன் நான் டெல்லிக்கு செல்ல வேண்டும் என்று. முடிகிறதா? இந்த வண்டியில் உட்கார்ந்து கொண்டு நான் டெல்லிக்கு செல்ல வேண்டும் என்றால் அது முடியவில்லை. அது சரி, நீங்க ஏன் முடியாததை சிந்திக்கிறீங்க, அப்புறம் நடக்கலையேன்னு வருத்தப்படுறீங்க? அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இதுக்கு பேர் தான் விதி. நீ வண்டியில் ஏறி உட்காரும் முன்பே விதிதான் இந்த வண்டியினுடைய திசை, வேகம், புறப்படும் நேரம், முடியும் நேரம் எல்லாவற்றையும் முடிவு செய்து வைத்துள்ளது. அந்த விதிகளை ஒத்துக்கொண்டுதான், ஏற்றுக்கொண்டுதான் நாம் இந்த வண்டியில் ஏறி உட்காருகிறோம். அப்படின்னாலே என்ன அர்த்தம்? விதி என்பதுதான் இந்த மதிக்கு ஒரு வாய்ப்பை தருகிறது, விளையாடுவதற்கு, சுதந்திரத்தை அனுபவிப்பதற்கு.
ஆனால் அந்த விதியை மீறி நாம் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இத்தனை ரயில்வே ட்ராக் போட்டிருக்காங்க. இந்த ரயில்வே ட்ராக் என்பது ஒரு பயணியின் மதியால் தீர்மானிக்கப்படுகிறதா, விதியால் தீர்மானிக்கப்படுகிறதா? ரயில் வண்டியில் செல்லும் பொழுது எதை வாங்கி சாப்பிடுவது என்பது பயணியால் தீர்மானிக்கப்படுகிறது. ஆனால் பயணம் செய்ய விரும்புபவன் இந்த நாடு முழுவதும் தானே எல்லா ரயில்வேக்களையும் போட்டுக்கொண்டு அதில் வண்டிகளை விட்டுக்கொண்டு அதில் ஏறி பிறகு உட்கார்ந்து கொள்கிறானா? தானே தேர்வு செய்து? இல்லையே. கட்டமைப்பு ஏற்கனவே இருக்கிறது, அதற்குள் ஒன்றை தான் தேர்வு செய்கிறான். அந்த கட்டமைப்பு ஏற்கனவே இருக்கிறது அப்படின்னு சொல்றோமே, அதுக்கு பேர் தான் விதி. இப்ப நான் கன்னியாகுமரி செல்கிறேன் அப்படின்னு சொன்னா கூட, அந்த கன்னியாகுமரி செல்லும் பொழுது என்னென்ன ஊர்கள் குறுக்கே வர வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் நான் விரும்புகிறேனா, நான் முடிவு செய்கிறேனா, என்னால் மாற்ற முடியுமா? முடியவில்லையே. அதற்கு பெயர் தான் விதி. இதை சொன்னால் ஏன் நமக்கு பகீர் என்கிறது எனக்கு தெரியவில்லை. இதை ஏற்பதில் என்ன சிரமம் இருக்கிறது? இதில் அறிவுக்கு புறம்பான பேச்சு என்ன இருக்கிறது? விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் எல்லாமே ஏற்கனவே இருக்கும் விதிகளை ஏற்றுக்கொண்டதால் தான். இருக்கும் விதிகளை பார்க்காதவனோ ஏற்காதவனோ ஒரு நாளும் விஞ்ஞானியாக ஆக முடிவது இல்லை, முடியாது, இனிமேலும் முடியாது, கோடி ஆண்டுகள் கழித்தும் முடியாது. அதற்கு ஒருவன் விதி என்று பெயர் வைக்காமல் வேறு ஏதாவது சொல்லலாம். என்ன? இயற்கை நியத்திகள், சட்டங்கள், வரையறைகள், லாஸ் அண்ட் ஆர்டர்ஸ், நீ வேற என்ன வேணாலும் சொல்லலாம். அதே தான் இந்த ஹிந்து லட்சம் வருஷமா சொல்லிட்டு இருக்கான் விதின்ட்டு. இதுல ஹிந்து வைக்கிற பேரு தப்பு, நீ வைக்கிற பேரு சரி. ஏதாவது பைத்தியக்காரனை போல உளர வேண்டியது. ஒருவன் நல்லவன் என்பதினாலோ அல்லது கெட்டவன் என்பதினாலோ விதி வளைந்து கொடுப்பது இல்லை. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவன் நேர்மையானவன் என்பதினாலோ ஒருவன் நேர்மை அற்றவன் என்பதினாலோ விதி வளைந்து கொடுப்பது இல்லை. அதே போலத்தான் ஒரு காதல் ஆழமானது, உண்மையானது, உணர்ச்சி பூர்வமானது, தான் இதயபூர்வமாக விரும்புவது என்ற காரணங்களால் விதி வளைந்து கொடுப்பது இல்லை. அது அதன் வழியே செல்கிறது. என்ன செய்ய, நாம் பிறந்துள்ள உலகம் இப்படித்தான் இருக்கிறது. இதை நாம் உருவாக்கவில்லை. அதனால் நம் இஷ்டத்திற்கு இதை எதுவும் நடத்த முடியாது. நாம் இருப்பதைத்தான் ஏற்க வேண்டியுள்ளது. இருக்கும் ரயில் வழியில்தான் நாம் பயணம் செய்ய வேண்டியுள்ளது என்பதை போல. அப்படின்னா நீங்க சொல்றத பார்த்தா காதலின் முடிவு தோல்வி அப்படின்னு சொல்றீங்களா? எப்பா நான் என்ன கேட்கிறேன்னா, எனக்கு நீ சொல்ற தோல்விங்கிறது என்னன்னு புரியல. காதலின் முடிவு வெற்றின்னா, காதலின் முடிவு தோல்வின்னா என்னன்னு நீ சொல்லு. காதலின் முடிவு வெற்றின்னா அந்த காதல் திருமணத்தில் முடிவது. காதலின் முடிவு தோல்வின்னா அந்த காதல் திருமணத்தில் முடியாமல் போகும் நிலை. எப்பா உன்னுடைய கணக்கே தப்புங்கிற நான். இப்ப நீ சொன்ன கணக்கே தவறு. சரி, அப்படின்னா சரியான கணக்கு என்ன? காதலின் வெற்றி காதல் தான், காதலின் வெற்றி காதல் இன்பம்தான். அத்துடன் காதல் கணக்கு நிறைவடைந்து விட்டது. திருமணம் என்பது புதிய கணக்கு, அது முழுவதும் வேறு கணக்கு.
அதற்கும் காதலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஒரு திருமணம் என்பது காதலித்த நபருடன் இருக்கலாம், அல்லது வேறு யாருடனும் இருக்கலாம், அல்லது திருமணம் இல்லாத வாழ்க்கையாகவும் இருக்கலாம். சரி, அந்த திருமணமாவது நிம்மதியை மகிழ்ச்சியை தருமா என்றால் அதற்கும் உத்தரவாதம் இல்லை. ஏனென்றால் காதலும் விதிப்படிதான் வந்தது, திருமணமும் விதிப்படிதான் நடக்கிறது. இந்த காதல் பயணமானாலும் சரி, திருமண பயணமானாலும் சரி, ரயில் வண்டி பயணமானாலும் சரி, என்ன வழியில் என்னென்ன வரணும், எப்பப்ப வரணும், அது எவ்வளவு நேரம் இருக்கணுங்கிறதெல்லாம் விதியினால் முன்பே தீர்மானிக்கப்பட்டவைகள், மதியினால் தீர்மானிக்கப்படுபவைகள் கிடையாது. நீங்க சொல்றதை கேட்டா எனக்கு ரொம்ப சோகமா இருக்கு, வருத்தமா இருக்கு, என்னால தாங்கிக்க முடியல. என்ன செய்ய, என்ன செய்ய இப்போ? அதாவது இந்த நெருக்கடிக்கெல்லாம் சரியான தீர்வு என்ன அப்படின்னா, காதல் மலரும் பருவத்திற்குள்ளேயே ஒரு புரிதல் ஒருவனுக்கு ஏற்பட்டு இருக்க வேண்டும். என்ன அது? நான் என் இஷ்டத்திற்கு வாழ்வதற்காக பிறந்துள்ள இடம் இந்த உலகம் கிடையாது. ஏனென்றால் இந்த உலகம் ஏற்கனவே இருப்பது, எனக்கு கொடுக்கப்பட்டது, என்னால் ஏற்படுத்தப்படவில்லை. அதைவிட மிகவும் முக்கியம், நான் இதை பயன்படுத்துபவன் என்று சொல்பவன் மதி. இந்த மதியும் என்னால் ஏற்படுத்தப்படவில்லை. அப்படியென்றால் இது எங்கிருந்து வந்தது? ஏன் இந்த உலகை விரும்புகிறது? ஏன் இந்த உலகுடன் விளையாட விழைகிறது என்பதை ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கேள்வி ஒருவனுக்கு வந்திருக்காவிட்டால், இந்த கேள்வியின் பதிலை ஒருவன் அடைய முடியாமல் போனால் அவன் வாழ்க்கையில் மிக பெரிய துர்பாகியசாலி, நஷ்டத்தை அடைந்தவன். சரி, இதற்கு பதில் என்ன அப்படின்னா, இந்த படைப்பு, இந்த உலகம் என்பது முழுவதும் விதியால் பின்னப்பட்டது, விதிகளால் பின்னப்பட்டது. அதாவது ஒரு தாய் விதி பல கோட்டி கோட்டி சேய் விதிகளை ஏற்படுத்தி பின்னியது இந்த படைப்பு. அதே போல இந்த படைப்பில் உள்ள எல்லா ஜீவராசிகளின் உடலும் கூட இந்த படைப்பில் பகுதிகள். இந்த தாய் விதிக்கு இன்னொரு பெயர் இறைவி. அதே போல ஒரு ஒற்றை தந்தை மதி, அது இறைவன். அவர் அந்த ஒற்றை மதி இறைவன் கோடி கோடி கிளைகளாக விட்டு இந்த விதி ஏற்படுத்திய உடல் கூடுகளுக்குள் நுழைகிறார். அங்கே புகுந்து கொண்டு அந்த உடல்களை இயக்கி இந்த உலகில் விளையாடுகிறார். இந்த உலகில் ஒரு ஜீவனின் உடல் தனி என்பதை போல தோன்றினாலும் இந்த உலகை விட்டு பிரிக்க முடியாத ஒரு அங்கமாக இந்த உலகத்தில் இருக்கிறான். தன்னுடைய எல்லா தேவைகளுக்கும் கூட இந்த உலகையே சார்ந்து இருக்கிறான். இந்த உலகே அவனை பராமரிக்கிறது. ஆக தன் உடல் துவங்கி இந்த உலகம் படைப்பின் அனைத்தும் இந்த தாய்.
அதனை இயற்கை தாய் என்று சொன்னாலும் சரி, இறைவி என்று சொன்னாலும் சரி, இரண்டும் ஒரே பொருளை உடைய வேறு வேறு வார்த்தைகள்தான். அதே போல நாம் எல்லோரும் எனக்கு ஒரு மதி இருக்கிறது, என் இஷ்டப்படி நான் வாழப்போகிறேன் என்று சொல்லிக்கொண்டு ஒன்றை தூக்கி வைத்து கொண்டு தாண்டவம் ஆடுகிறோம், அலைகிறோம், திரிகிறோம். அது நம்மால் உருவாக்கப்பட்டது இல்லை, அது இறைவன் விட்ட கிளை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இருக்காதே, ஒரு இறைவனுடைய கிளை என்றால் அனைவரும் ஒரே மாதிரி இருக்க வேண்டுமே. எல்லோருடைய மதியும் ஒரு இறைவனிலிருந்து வெளிப்பட்ட கிளைகளே. அந்த காரணத்தினால்தான் நாம் அனைவருமே வேறு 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 மதிகளுடன் இருக்கிறோம். எப்படி என்றால், ஒரு மரத்தில் ஆயிரக்கணக்கான கிளைகள் வெளிப்படுகின்றன. அவற்றில் ஏதாவது இரண்டு கிளைகள் 100க்கு 100 சரியாக ஒரே திசையில் ஒரே வடிவத்தில் பயணம் செய்ய வாய்ப்பு உள்ளதா என்றால் துளி கூட கிடையாது. கிளை என்றாலே மற்ற கிளையை விட்டு ஒரு துளியாவது விலகித்தான் பயணம் செய்ய வேண்டியிருக்கிறது. துளியாவது வடிவங்கள் மாறி மாறித்தான் பயணம் செய்வதாக இருக்கிறது. வேறு வழி இல்லை. ஒரு மரம் 1000 கிளைகளை விட்டது, 1000 கிளைகளும் ஒரே திசையில் ஒரே நீளத்தில் ஒரே வளைவுகளுடன் பயணம் செய்கிறது அப்படின்னு காட்ட முடியுமா? முடியாது. ஒவ்வொரு கிளையும் ஒவ்வொரு திசையில் பயணம் செய்கிறது. அதனால்தான் ஒவ்வொருவரின் மதியும் ஒவ்வொரு திசையில் பயணம் செய்கிறது. இப்போ ஒரு நடன கலைஞனுடைய உதாரணம் பார்ப்போம். ஒரு நடனமாடும் ஒரு கலைஞன் தன்னுடைய அனைத்து உடல் அங்கங்கள், உறுப்புகள் ஒவ்வொன்றையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு இயக்குகிறான். அந்த அங்கங்கள் தன்னுடைய இஷ்டத்திற்கு நடப்பது இல்லை, அவனுடைய இஷ்டத்திற்கே வேலைகளை செய்கின்றன. ஒரு இறைவனின் கிளைகளே இந்த மதி என்று சொன்னோமே, அந்த இறைவனே தன்னுடைய கிளைகளை ஆளுகிறார் எப்படி நடக்க வேண்டும் என்று. அவருடைய ஆட்சிக்குள் தான் நாம் வேலை செய்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் நாம் நினைக்கிறோம் நாம் நம் இஷ்டத்திற்கு வேலை செய்கிறோம், அதாவது சிந்திக்கிறோம், விரும்புகிறோம் என்று நாம் நினைத்துக் கொள்கிறோம். அதனுடைய இயல்பு நமக்கு அப்படி காட்சி தருவது, ஆனால் அது உண்மை இல்லை. அதனால்தான் ஒருவன் தன்னுடைய விருப்பங்களை, உணர்ச்சிகளை மாற்றிக்கொள்ள இயலாதவனாக இருக்கிறான். வேறு ஏதோ உந்தப்பட்டு நடத்தப்படுவதாக உணர்கிறான். இங்கு சற்று ஆழமாக கவனித்தால், பொறுமையாக கவனித்தால் யாருக்குமே புரியக்கூடியதுதான். அதனால் ஒரு ஜீவனின் மதி என்பது இயக்கப்படுவது தந்தை இறைவனால், இயங்குவது கிடையாது, தானாகவே.
அதே போலத்தான் ஒருவனுடைய விதி என்பது வரையறுக்கப்படுவது, வடிவமைக்கப்படுவது தாய் விதியால், இறைவியால். தன் இஷ்டத்திற்கே ஒருவனால் ஏற்படுத்தப்படுவது கிடையாது. ஏனென்றால் இவன் பிறக்கும் முன்னே இவனுடைய விதி காத்து கொண்டு இருக்கிறது. முதலில் தாய் தந்தை யார் என்பதை முடிவு செய்து இந்த படைப்பின் தந்தைக்கும் தாய்க்கும் இடையில் நடக்கும் திருவிளையாடல்கள் தான் இந்த உலகில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளும். இந்த படைப்பு என்பது இந்த ஜீவர்கள் எல்லோரும் அவர்களுடைய வாழ்க்கை ஓட்டங்கள் நாட்டங்கள் எல்லாமும் என்பதை புரிந்து கொண்டே வாழ்க்கையில் எதையும் செய்ய வேண்டும். அது காதல் ஆனாலும் சரி, அல்லது கத்தரிக்காய் ஆனாலும் சரி. அது என்ன கத்தரிக்காய் அப்படிங்கிறீங்களா? அப்படின்னா அது திருமணம் ஆனாலும் சரி, தொழில் ஆனாலும் சரி, உறவுகள் ஆனாலும் சரி, நண்பர்கள் ஆனாலும் சரி, பொருளாதார வாழ்க்கை ஆனாலும் சரி, ஒரு சண்டை சச்சரவே ஆனாலும் சரி, எந்த சூழ்நிலை ஆனாலும் சரி, இதை புரிந்து கொண்டு வாழ்க்கையை வாழ்ந்தால் காதல் ஆனாலும் சரி, கத்தரிக்காய் ஆனாலும் சரி, நமக்கு கண்ணீரை தர முடியாது. திருமணமும் நமக்கு கண்ணீரை தர முடியாது. எந்த தோல்விகளும் நமக்கு கண்ணீரை தர முடியாது. ஒரு பெற்றோரோ குருவோ ஒரு குழந்தைக்கு செய்ய வேண்டிய முதல் நன்மை இந்த பார்வையை கற்றுத் தருவதுதான். இந்த பார்வைக்கு பெயர் ஞான பார்வை. சமஸ்கிருதத்தில் இதற்கு பெயர் பா அப்படின்னு பேர். பா என்றால் ஞானம், மெய்ஞானம். ரத்தி என்றால் அதனுடன் இணைந்த பயணம் அல்லது வாழ்க்கை. அதனாலதான் இந்த வம்சத்திற்கு பெயர் பாரதி வம்சம் என்றால் மெய்ஞானத்துடன் வாழ்க்கையை வாழ்பவர்களின் வம்சம் அப்படின்னு பேர். பாரதிகள் வாழும் நாடு பாரத நாடு அப்படின்னு பேர். நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய வம்சத்திற்கு இந்த காரணத்தினால்தான் பாரதிகள் என்று பெயரிட்டார்கள். இந்த காரணத்தினால்தான் இந்த நாட்டிற்கு பாரதம் என்றும் பெயரிட்டார்கள். ஓம் ஆகட்டும், இதை புரிந்து கொள்வோம். அது காதல் ஆனாலும் சரி, கத்தரிக்காய் ஆனாலும் சரி, கண்ணீர் இன்றி வாழ்வோம். வாழ்க பாரதம், வாழ்க பாரதி, வாழ்க பாரத பண்பாடு.